ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ஆண்டு ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டு, என்ன பரிகாரம் பண்ணால் இனிமையாக நடைபெறக்கூடிய ஆண்டு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம்.
நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் சொன் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வருட பலன் அப்படின்னு பார்க்கும்போதே நாலு கிரகங்களோட சுழற்சிகள் பயிற்சிகள் தான் நம்ம சொல்ல போகிறோம். எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. சாதாரணமாக சில பேர் ஓவராலாக சொல்லிடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் அப்படியே உங்களோட விஷயத்தை அப்படியே சொல்லிடுறேன். நாலு கிரகங்கள் எப்படிப்பட்ட இதில் இருக்க போகிறதுன்னு. சாதாரணமாகவே இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே சனீஸ்வர பகவான் ஆட்சி. எப்போவுமே நல்லா கவனிங்க, சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஒரு பலனையும் கும்பராசியில் ஒரு பலனையும் தான் அளிப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ராசிநாதன். ஸோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே உழைக்கணும், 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 ஓடி ஓடி உழைக்கணும், அதுதான் அவங்களுக்கு. அந்த வகையில் இந்த வருட பலன் எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபகிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மூன்று பனிரெண்டு குடையாதிபதி, சகாயாதிபதி, விரயாதிபதி. முயற்சிகள், அதே சமயம் விரயம். மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக வீடு மனை இருக்கும், இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒன்று வாங்கி போட்டுருவாங்க. கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் அதன் மூலமாக ஒரு வருமானம், அதன் மூலமாக ஒரு சொத்து சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதம். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம். ஆனால் என்ன, வக்ரகதியில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாலே பின்னாடி அப்படியே ரிவர்ஸில் போகிறவர். அப்போ குழந்தைகளின் மூலம் சில நேரங்களில் சில மனக்கசப்புகள், மனக்குறைகள் இருக்கலாம். ஆன்மீக பயணங்கள் ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கக்கூடியது. ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதம். என்னென்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். தந்தையார், தந்தையார் உணர்வுகள் அதெல்லாம் ஆதரவாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு பெரிய இதில் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கை கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பறவை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானம் அப்படிங்கும்போதே தொழில் வியாபாரம் லாபம் வரும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த உயர்வுகள், எதிர்பார்க்குற அந்த சில காரியங்கள் எல்லாமே நடக்கும். சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். அடுத்தபடியாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குற ஒன்பதாம் பார்வையாக. ஸோ ஜென்மராசியை குரு பகவான் பார்த்தாலே ரொம்ப விசேஷம். மனசில் ஒரு எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷத்துக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. அடுத்தபடியாக நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகிறது. என்னென்ன, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார்.
வக்ர நிவர்த்தி அடைந்த குரு பகவான் உங்களுக்கு பெரிய மிக சுப பலத்தோடு உங்களுக்கு சில வேலைகளை செய்ய போகிறார். ஏன்னா பஞ்சமஸ்தானம் எப்போவுமே இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் குரு பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம். ஐந்தாம் இடத்துல அதுவும் வக்ர கதியில் போயிட்டு வக்ர நிவர்த்தி அடையிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா முழு பலத்தோடு வரப்போகிறார். ஏன்னா அதுக்கடுத்து கொஞ்ச நாள் தான் அடுத்தபடியாக அடுத்த ராசிக்கு போயிடுவார். அதுக்காக தான் முது முழு பலத்தோடு வரப்போகிறார். அப்போ உங்களுக்கு குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்கசப்புகள் கண்டிப்பாக குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்களும் இப்போ அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் நீங்கள் திட்டமே போட மாட்டீங்க, டக்குன்னு ஒரு பயணம் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். அடுத்தபடியாக அந்த குருவோட பார்வைன்னு பார்த்திங்கன்னா மாறவே மாறாது. உங்களோட பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ஜென்மஸ்தானம். ஸோ ஆஸ் it is அப்படியே சமாளித்து அருமையாக போகக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து இந்த குரு பகவான் பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடம் அப்படிங்கும்போது இப்போ மூன்று பன்னிரெண்டு அப்படிங்கும்போது உங்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும், வேலை பளு இருக்கும், அதெல்லாம் இது. அதுமாதிரி சக ஊழியர்கள் மூலமாக சில குழப்பங்கள்லாம் இருக்கும், அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். அதேமாரி கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கோங்க, கடன் ஜாஸ்தி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது என்ன ஆகும்? உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். கரெக்டாக? மன ஆரோக்கியம், பண ஆரோக்கியம் எல்லாமே போனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். ஸோ ரோகம், ஸோ கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்துலலாம். இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது ரொம்ப விசேஷம். என்னென்னா உங்களோட ஜீவனஸ்தானம் பார்க்குறது. ஸோ ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் ஆசிட்டிஸ் அப்படியே போயிட்டு இருக்கும். உங்களுக்கு வேண்டிய உயர்வுகள் வந்துட்டு இருக்கும். அடுத்தபடியாக உங்களோட பன்னிரெண்டாம் இடமாக அயனசயன மோட்சஸ்தானத்தை பார்க்குற செலவுகள் சுப செலவுகளாகவும் இருக்கலாம், மருத்துவ செலவுகளாகவும் இருக்கலாம், செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். ஆனால் அதை ஈடுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்பதாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ தனவரவு கரெக்டாக வரும். செலவு ஒரு லிஸ்ட்டு போட்டிங்கன்னா தனவரவு ஒரு லிஸ்ட்டு வரும். ஸோ அப்படியே மீட் அவுட் பண்ணி போயிடுவீங்க. ஸோ குரு பலம் உங்களுக்கு பக்கா பலமாக இருக்கும். அடுத்தபடியாக பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் கலத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்திற்கு அதிசாரமாக வரார். பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா இந்த குரு பகவான் கொஞ்ச காலம்தான் அந்த பகைரோன ரோகஸ்தானத்தில் இருக்கார் இந்த வருடம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல்ல அஞ்சாம் இடம் வக்கர நிவர்த்தி ஆனே முழு பலம். அடுத்தபடியாக அதிசாரமாக உங்களோட கலத்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஆக பகைருண ரோகஸ்தானத்தில் கொஞ்ச காலம் தான் இருக்கார். அந்த கொஞ்ச காலத்தை நீங்கள் கவனமாக இருந்தீங்கனாலே போதும். இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றாருன்னா என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சுபகிரகம் ஏழாம் பார்வையாக உங்களோட ஜென்மராசியை பார்க்க போகிறார். எப்போவுமே ஜென்மராசியை பார்த்தாலே ரொம்ப விசேஷம். ஏற்கனவே ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு ஒன்பதாம் பார்வையை உங்களை பார்த்தார். இப்போ ஏழாம் இடத்துல இருந்துட்டு உங்கள் ஜென்மராசியை அற்புதமாக பார்க்க போகிறார். ஸோ அற்புதமான பலன்கள் இந்த குரு பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. அந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் வேறு அடைகிறார். ஏன்னா கடகராசியில் அவர் உச்சம், உங்களுக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல உச்சம். உங்களுக்கு ஜென்ம ராசியில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சம். ஸோ உங்களுக்கு தைரியத்தின் மூலமாக ஒரு வருமானம் எப்போவுமே கிடைக்கும். ஸோ தைரியமாக வேலை செய்யணும். அந்த வகையில் குரு பகவான் உச்சமடைந்த குரு பகவான் உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார், உங்களோட ஜென்மஸ்தானத்தை பார்க்குறார், உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். முயற்சிகள் வெற்றியடையும், சந்தோஷம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தபடியாக பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் கடகராசியில் வக்ரம் அடைகிறார். இந்த நேரத்தில் இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வக்ரம் அப்படிங்கும்போது ஒரு லாபம் வரத்துக்கு கொஞ்சம் தடை, மனசில் கொஞ்சம் குழப்பம், உடன்பிறப்புகளின் மூலம் சில மன வருத்தம், இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வருடம் ஆனால் ஒரு பத்து நாளைக்கு வக்ரகதியிலே அவர் பகிர்வன ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடத்துல வக்ரம் அப்படிங்கும்போது பரவாயில்லை, உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதகங்கள் இருக்காது. எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டாகும். இருந்தாலும் குருவோட பார்வை மறுபடியும் ஜீவனஸ்தானத்தில் விழுது, விரயஸ்தானத்தில் விழுது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே ஜீவன விஷயம் நல்லபடியாக அமையும். அடுத்தபடியாக குரு குரு பகவான் பற்றி சொல்லியாச்சு. இப்போ வந்து ராசிநாதன் பற்றி சொல்ல போகிறோம். யார்? சனீஸ்வர பகவான். ஏன்னா மெயின் கேரக்டரே அவர் தான். ரெண்டரை வருஷம் ஒரு இடத்துல உட்காந்துட போகிறார். இந்த ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு சில பிரச்சனைகளை கொடுத்தார். தனவரவு, குடும்பத்தில் குழப்பங்கள், பிரிவினைகள், அதேமாரி உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள், தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து சமாளித்து அப்படியே வந்துட்டீங்க. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சனீஸ்வர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக உங்களது சகாயஸ்தானமாக மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். ஏழரை சனி முழுவதுமாக விலகிவிட்டது திருக்கணித பஞ்சாங்கப்படி. வாக்கிய பஞ்சாங்கப்படி சனீஸ்வர பயிற்சி இல்லை. ஆக மூன்றாம் இடத்திற்கு வந்தார் அப்படின்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் குறையுமே தவிர பெரிய அளவில் மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க இயலாது. ஏன்னா ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான மூன்றாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் தான் உட்கார போகிறார். ஏற்கனவே அவர் இருள் கிரகம், இருள் கிரகம் அப்படியே மறைவில் உட்காரும்போது, ஏன்னா மூன்றாம் இடமும் ம மறைவுன்னு தான் வைக்கிறோம். ஆறு எட்டு பன்னெண்டு தான் அதி அற்புதமான ஒரு மறைவு. இது வந்து பாதி மறைவுன்னு சொல்லக்கூடியது. ஆக இந்த இடத்துல இருக்கும்போது முயற்சிகளை நீங்கள் எடுக்க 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 உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக அமையும். உடன்பிறப்புகள் வழியில் ஓரளவிற்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். அடுத்தபடியாக ராகு கேது, அதாவது ஞானக்காரகன் பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு, ஞானத்தின் அதிபதி கேது. சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் இருக்கார். முயற்சிகளை மேற்கொண்டால் வெற்றி என்ற பிரம்மாண்ட இலக்கை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார்.
அதே பகவான் கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டு ஓரளவிற்கு உங்களுக்கு சில பாக்கிய தடைகளை கொடுத்தாலும் சில பாக்கியங்களையும் ஏற்படுத்தி கொடுத்தார். ஓரளவுக்கு அப்படியே போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ராகு பகவான் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வரப்போகிறார். தனவரவு தாராளமாக வரும். ஏன்னா பிரம்மாண்டம். சில பேர் சொல்லுவாங்க ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது பிரச்சனைகள் அப்படின்னு. இந்த இடத்துல வருமானம் வரும். வருமானம் அதிகமாக வந்தாலே பிரச்சனை தான். கரெக்டாக? வருமானமே இல்லைனாலும் பிரச்சனை, வருமானம் அதிகமாக வந்தாலும் பிரச்சனை. கண்டிப்பாக வருமானம் நிறைய வச்சுருக்கிறவங்கள போய் கேளுங்க, ஏகப்பட்ட பிரச்சனையில் இருப்பாங்க. வருமானமே இல்லாதவனும் பிரச்சனையில் இருப்பான். ஆக இந்த தனவரவு தாராளமாக வரும். அது எப்படி கரெக்ட் பண்ணணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தபடியாக வாக்கு வாக்கு மாறும். சொல்கிற பேச்சை செய்ய முடியாதபடி ஒரு சூழல் உண்டாகும். அதனால் கவனமாக வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம யோசித்து வாக்கு கொடுக்கறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அடுத்தபடியாக கேது பகவான் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றார். எட்டாம் இடம். எட்டாம் இடம்ங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதில் கவனமாக இருக்கணும். யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா மாசாணி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. ஆனைமலை மாசாணி அம்மனை மனசார தியானம் பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. நான் சொல்கிறதெல்லாம் முடிந்தால், முடியலையா மாசாணி அம்மனை மனசார தியானம் பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். இப்போ ரொம்ப நேரமாக எதிர்பார்க்கிற அந்த நட்சத்திர பலன்கள் இப்போ சொல்ல போகிறோம். இந்த மகர ராசி அப்படின்னாலே பார்த்திங்கனாலே உத்திராடம் இரண்டு மூன்று ஆகிய இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள். திருவோணம் மட்டும்தான் உடைபடாத நட்சத்திரம். இந்த சந்திர பகவான் தான் பார்த்திங்கன்னா உடைபடாத நட்சத்திரம். அவருக்கு தான் பார்த்திங்கன்னா வளர்பிறை தேய்பிறை. ஆனால் ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் உடைபடாத நட்சத்திரம். அந்த வகையில் உத்திராடமும் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் அதில் பிறந்தவர்கள் பார்த்திங்கனாக்க கார்த்திக் ஊர் கொடுக்கல, செந்தில்குமார் உதய மார்த்தாண்டபுரம், ஜ துர்ஷன் அவர் வந்து ஊர் கொடுக்கல. இவங்கெல்லாம் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த அன்பர்களுக்கு சூரிய வழிபாட்டை மேற்கொள்ள மேற்கொள்ள தினம்தோறும் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு அதி அற்புதமான ஒரு ஆண்டாக, முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும். சூரிய வழிபாட்டை மேற்கொண்டீர்கள் என்றார்கள். அடுத்தபடியாக திருவோணம்.
கிருஷா மலேசியாவைச் சேர்ந்தவர். ஆர் நிஷந்தன் ஸ்ரீலங்காவைச் சேர்ந்தவர். அடுத்தபடியாக கோகுலவதனி ஸ்ரீலங்காவைச் சேர்ந்தவர். பார்த்தசாரதி மதுரையைச் சேர்ந்தவர். ரவிச்சந்திரன் வினோத், இவங்க ரெண்டு பேரும் ஊர் கொடுக்கல. இவங்கெல்லாம் வந்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னாக்க அம்பிகை வழிபாடு, அதாவது அம்பாள் வழிபாடு. அது எந்த மாதிரி அம்பாளாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக சிவன் பெருமாள் ரெண்டு கோயில்லையும் அம்பாள் இருக்கும். அம்பாள் அப்படின்னாலே சிவன் கோயிலில் அம்பாள், பெருமாள் கோயிலில் தாயார். ஆக இந்த அம்பாள் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக அமைவதற்கு வழிவகை வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக தினந்தோறும் போனால் ரொம்ப விசேஷம். முடியலையா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் முடிகிறதோ அப்பெல்லாம் போயிட்டு அம்பாள் வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதம். அடுத்தபடியாக அவிட்டம். அவிட்டம் அப்படின்னாலே தவிட தொட்டால் கூட பொன்னாயிடும்னு சொல்லுவாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். அவர்கள் டி மகாலட்சுமி என்கிற காயத்ரி, அவங்க வந்து வேப்பன் குலத்தை சேர்ந்தவர். எஸ் காவியப்பிரியா சென்னையை சேர்ந்தவர். பகவதி ராஜ் காரைக்குடியைச் சேர்ந்தவர். இவங்க எல்லாம் வந்து அவிட்டம் நட்சத்திரத்தில். ஆக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அனைவருமே வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். பழனி ஒரு தடவை போயிட்டு வாங்க, ஒரே ஒரு தடவை. முடியலையா பழனி மலை முருகனை வழிபாடு பண்ணுங்கோ, மனசார தியானம் பண்ணுங்கோ. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். ஆக ஓவராலாக மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் மாசாணி அம்மனை வழிபட வழிபட மனதில் உள்ள குறைகள் தீரும். சுபகாரிய பேச்சுக்கள், சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் விருத்திகரம் உண்டாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதி அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.